குற்றம் மனித வர்க்கத்தை நரகத்தில் தள்ளும், பிறவி பிணிக்கு காரணமாக இருக்கும். மேலும் மேலும் பிறவி உண்டு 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 பண்ணும். இப்போ இதை இந்த குற்றம் சமுதாயத்தில் உள்ள குற்றம். சமுதாயத்தில் நல்லவனாக வாழ வேண்டும் என்றால் இந்த குற்றத்தை நீக்க வேண்டும். ஆனால் தேக குற்றத்தை நீக்கினால் அன்றி ஒருவன் மரணமில்லா பெருவாழ் பெற முடியாது. அந்த குற்றம் இந்த குற்றம் நீங்கினால் இந்த குற்றம் நீங்கினால் அந்த குற்றம் தானே நீங்கிவிடும். இது மூலமாக இந்த ஆறு குற்றங்களும் செய்ய செய்ய அறிவு மங்கிவிடும். அறிவு மங்கிவிட்டால் தேக குற்றத்தை எப்படி நீக்குவது? இதில் பாவம் வந்துவிடும். இந்த ஆறு குற்றங்களும் மனிதனை மனிதனுக்கு பாவம் வந்துவிடும். பாவம் வர வர என்ன ஆகும்? அறியாமை மேலும் மேலும் உண்டாகும். முன்னமே இருட்டில் கிடக்கிறான். கார் இருள் அப்படின்னா அது கட மிக்க இருளில் கிடப்பான். மேலும் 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 இருளிலே அகப்படுவாக அகப்பட்டு தொடுமாறு அவனை தவிர அது விட ஒளியே கிடைக்காது அவனுக்கு. சிந்திக்க முடியாது. ஒளி என்பது சிறந்த நன்மை தீமை அறிந்து கொள்கின்ற அறிவு தான் ஒளி. அந்த அறிவே இல்லாமல் போகும். அந்த குற்றம் இல்லாமல் இருந்தால் அந்த குற்றத்தை அறியக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அப்போ பெரியோரை பணிய வேண்டும். அந்த இடத்த மான உணர்ச்சி கடமில்லை. லோபித்தனம் இல்லாது இருக்க வேண்டும். மிக்க காம விகாரம் இருக்கக்கூடாது. சினம் இல்லாமல் இருக்கக்கூடாது. சினம் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ இந்த அதிகமாக சிறு சிறு சிற்றின்பத்தை ஈடுபட்டு மகிழ்ச்சி அடையக்கூடாது. யானென்றே கர்வம் கொள்ளக்கூடாது. இது போன்ற ஒரு பண்புகள் கடைபிடிக்கும் போதுதான் தேக குற்றத்தை அறிந்து கொள்ள முடியும்.